நினைவுச் சுழல் சிறுகதை. ஆசிரியர் சௌமியா அவர்கள். டிக் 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 என்ற அந்த நிசப்தத்தில் சுவரில் மாட்டியிருந்த கடிகாரம் ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது எல்லோரும் அயர்ந்து தூங்கிவிட்டார்கள். நானும் தூங்க முயன்றேன். புரண்டு புரண்டு படுத்தேன். வெளியிலிருந்து காற்று அடிக்காததினால் அறையில் புழுக்கமாக இருந்தது. உடம்பெல்லாம் கசகசவென்று வியர்த்தது. அந்த அறையில் தூக்கம் வராது போல தோன்றியது. படுக்கையை சுருட்டி கொண்டு தாழ்வாரத்துக்கு சென்றேன். அங்கு இறுக்கமாக இல்லாது இருந்தாலும் காற்று வீசவில்லை. படுக்கையை சுருட்டி வைத்துவிட்டு தரையில் படுத்துக்கொண்டேன். உடம்புதான் சில்லென்று இருந்ததே தவிர உள்ளம் வெந்து கொண்டு இருந்தது. பழைய ஞாபகங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சிந்தனையில் புரண்டன. இந்த சமயத்தில் தானா அந்த ஞாபகங்கள் எல்லாம் வந்து தொலைய வேண்டும்? ஆனாலும் அந்த நாட்கள் எவ்வாறு மறக்க முடியும்? என் மெல்லிய இதயத்தில் உண்டாகிய அந்த ஆழமான வடு எப்படி மாறும்? என் ஆயுளுக்கும் அந்த சம்பவம் மறக்க முடியாது. எளிய கஷ்டத்தோடு ஆரம்பித்த என் வாழ்க்கை அந்த 2 ஆண்டுகள் ஆனந்தத்தின் சிகரத்தை எட்டி பிடித்து பிறகு தடாலென்று அதல பாதாளத்தில் சரிந்து விழுந்தது. அந்த குதூகல வாழ்வின் ஞாபகத்தை என் மனதிலிருந்து எப்படித்தான் அகற்ற முடியும்? மீண்டும் இந்த கதியை அடைந்துவிட்ட பிறகு நமக்கேன் அவ்வளவு இன்பங்கள் உண்டாயின என்றுதான் தோன்றுகிறது. டிங் டிங் மணி 11 அடித்தது. என் கண் கொட்டவில்லை. தூங்க வேண்டும் என்று கண்களை இறுக மூடிக்கொண்டேன். ஆனால் மீண்டும் என் சிந்தனை அலைகள் பொங்கி எழுந்து சிதறின. நான் குடும்ப வாழ்க்கை நடத்தியது மீண்டும் என் மனத்திரையில் தோன்றியது. அதை நினைக்க நினைக்க என் மனம் குமுறியது. சி, இதென்ன, தூக்கம் வரவில்லையே என்று என் மனதை அந்த ஞாபகத்திலிருந்து திருப்ப முயன்றேன். அண்ணாவின் குரட்டை சத்தம் நன்றாக கேட்டது. நாளைக்கு சனிக்கிழமையா? என்ன டிஃபன் செய்வது? வீட்டிலே ரவை தான் இருக்கிறது. உப்மா செய்யலாமா? தினமும் தான் உப்மா. கேசரி பண்ணுவோம். முந்திரி பருப்பு ஆகிவிட்டது போல் இருக்கிறதே. முந்திரி பருப்பு அவர் ஒரு டின் நிறைய வாங்கி கொண்டு வந்திருந்தார். அவருக்கு அது ரொம்ப பிடிக்குமாம். நிறைய வறுத்து கொண்டு போய் கொடுத்தேன். என்ன ஆனந்தமாக சாப்பிட்டார் அவர். என்ன அப்பொழுது பார்க்கும் பொழுது என்ன அன்பு!
என் முகவாய் கட்டையை பிடித்து கொண்டு நோக்கினார். அவர் பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு நானும் முந்திரி பருப்பை வாயிலே போட்டுக்கொண்டிருந்தேன். அந்த சமயம் மாமியார் அங்கு வரவே நான் சமையல் அறைக்கு சென்று விட்டேன். இந்த வயதானவர்களுக்கே சமய சந்தர்ப்பம் தெரிவது இல்லை. சி, இது என்னடாது, மறுபடியும் அந்த ஞாபகமா? எழுந்து உட்கார்ந்தேன். என் தலையில் என்னவோ பாரம். என் கையினால் தலையை தாங்கி கொண்டு உட்கார்ந்தேன். லேசாக காற்று வீசியது. முற்றத்தில் போட்டிருந்த அவரை கொடிகள் அந்த காற்றிலே அசைந்தாடி துடித்தன. தென்னை மரத்திலிருந்து சலசலவென்று சத்தம் வந்தது. கொல்லைப்புற புளிய மரத்திலிருந்தோ என்னவோ ஆந்தையின் அலறல் காதை பிளந்தது. அம்மா புரண்டு படுத்தாள். பிறகு தனக்குள்ளேயே என்னவோ முணங்கினாள். என்னடி ரேணு, நீதானா? இன்னும் தூங்கவில்லையா? படுத்துக்கொள், நாளையாச்சு என்று என்னை பார்த்து சொன்னாள் அம்மா. பிறகு சில நிமிஷங்களில் அம்மாவின் குரட்டையும் அண்ணாவின் குரட்டையோடு போட்டி போட ஆரம்பித்தது. இவர்களுக்கு எப்படித்தான் தூக்கம் வருகிறதோ? என் மனம் உறங்கினால் அல்லவோ என் கண்கள் அயர்வதற்கு. இன்று இந்த ஞாபகம் வர காரணம், ஆம், அந்த முரளிதான். அவருக்கு என்னை கொடுப்பதாக பேச்சு நடந்தது. அவருக்கும் என்னை மணம் செய்து கொள்ள இஷ்டம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கடைசியில் ஏதோ காரணத்தினால் கல்யாண பேச்சு நின்றுவிட்டது. என் தலையெழுத்து இப்படி இருக்கும் பொழுது எனக்கு எங்கே சுகிர்தம்? அந்த நாட்களை நினைத்தால் எனக்கு நினைவு தெரிந்தது முதல் அப்பாவை பார்த்தது இல்லை. அவர் காலமாகும் பொழுது எனக்கு வயது 2. என் சிநேகிதிகள் வீட்டுக்கு விளையாடச் செல்லுவேன். அவர்களெல்லாம் தங்கள் தகப்பனாரை பற்றி பெருமை எடுத்துக் கொள்வது என்னவோ போல இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி கேட்டதை வாங்கி கொடுக்க அப்பா இல்லையே என்று நான் வருத்தப்படுவது உண்டு. அண்ணாதான் என்னை படிக்க வைத்தான். நான் நன்றாக படித்து தேர்ச்சி பெற்றதைக் கண்டு சந்தோஷமடைந்தான். அந்த காலத்தில் என்னை பிடிக்காதவர்கள் ஒருவரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை அழைக்காத வீடு இல்லை. எனக்கு எவ்வளவு தோழிகள், என்ன விளையாட்டு! அந்த அம்புஜா மாமியையும் மாமாவையும் மறக்க முடியாது. அவர்களுக்கு என்னை கண்டால் உயிர் என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்கு வயதாகி கொண்டு இருந்தது. பருவக்காற்றும் என் மீது வீச ஆரம்பித்து அழியா சின்னங்களை உண்டாக்கிவிட்டு சென்றது. நாளாக ஆக ஒரு தனி வளர்ச்சி. அந்த குறுகிய காலத்தில் ஏற்பட்ட அவ்வளோ பெரிய மாறுதல் எனக்கே வியப்பை அளித்தது. என் தேகத்திலே ஒரு புது இரத்த ஓட்டம் கிளம்பியது போல தோன்றியது. சொல்ல முடியாத ஒரு வகை. என் தோற்றத்திலே ஒரு வனப்பு, முகத்தில் ஒரு தனி களை, என் நடையிலே ஒரு வேகம், என் மனதில் ஒரு வித பரபரப்பு. எனக்கு அமைந்த ஒரு பொலிவு என்னை ஒத்தவர்களுக்கு இல்லை என்று கூறும்படி இருந்தது. இந்த எழிலை அடைந்த என் மனதிலே என்னையும் அறியாமல் ஒரு பெருமை ஊர்ந்தது. ஆனால் அண்ணாவின் நெற்றியிலே சுருக்கங்கள் தோன்ற ஆரம்பித்தன.
சதா அம்மாவிடம் பேசிக்கொண்டே இருந்தான். சனி ஞாயிற்றுக்கிழமைகள் வந்துவிட்டால் வேளா வேளைக்கு அவனுக்கு சோறு கிடையாது. எங்கெல்லாமோ சுற்றி அலைந்து எனக்கு வரன் தேடுவதில் தீவிரமாக முனைந்தான். எவ்வளவோ ஜாதகங்கள் வந்தன. பணக்காரன், ஏழை, படித்தவன், படிக்காதவன், உத்தியோகஸ்தர், உத்தியோகம் இல்லாதவன், இப்படி பல வரன்களை அலசி பார்த்தான். ஒன்றாவது முடியவில்லை. சில வரன்கள் எனக்கு பிடிக்கவில்லை. 2 பேருக்கும் பிடித்த இடத்தில் பணத்தகராறினால் நின்றது. அதன் பிறகு அந்த முரளிதரனின் ஜாதகமும் கிடைத்தது. அவனை ஒரு நாள் பார்த்திருக்கிறேன். அந்த வீட்டில் ஏதோ விசேஷம். சில்க் புடவையை கட்டிக்கொண்டு வாசலில் பூக்காரன் வருகிறானா என்று பார்க்க சென்றேன். அப்பொழுது தற்செயலாக வந்த அவன் ஒரு க்ஷணம் என்னை பார்த்துவிட்டு நின்று விட்டான். அவன் பார்த்த பார்வை, நான் உள்ளே வந்துவிட்டேன். ஏன் என்னை அந்த மாதிரியாக பார்த்தான்? என் கால்கள் என்னை கண்ணாடியின் முன்னால் கொண்டு போய் நிறுத்தின. என்னை கண்டு நானே ஆச்சரியப்பட்டேன். அந்த புடவை நன்றாக எனக்கு அமைந்து இருந்தது. முரளியின் ஜாதகம் சரியாக இருந்ததானால் அவன் தகப்பனார் ரூபாய் 2500 வரதட்சணை கேட்டார். அண்ணாவுக்கு அந்த வரனையும் விட வேண்டியதாயிற்று. நாளாகி கொண்டிருந்தது. அண்ணாவுக்கும் அம்மாவுக்கும் உண்டாகிய வருத்தம் கொஞ்ச நஞ்சமல்ல. 2 வருஷங்கள் சென்றன. அண்ணாவின் கவலை என்னையும் பாதித்தது. என் மனதிலும் நாளடைவில் ஏக்கம் குடிகொண்டது. அண்ணாவின் குழந்தை மோகன் வீல் என்று கத்தினான். என் சிந்தனையோட்டம் தடைப்பட்டது. இன்னும் அப்படியே அதே இடத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தேன். கிர் டிங் என்று கடிகாரத்தில் மணி அடித்தது. டிக் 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 என்னை பார்த்து பரிகசிப்பதைப் போல தோன்றிற்ற. ஏதேது இன்று சிவராத்திரி தான் போல இருக்கிறது. மனதில் ஒன்றுமே நினைக்கக்கூடாது என்று ஆன மட்டும் முயன்று பார்த்தேன். முடியவில்லை. ஏதாவது ஒரு ஞாபகம் மனதிலே முளைத்து கொண்டே இருந்தது. ஒரு வினாடியாவது மனம் வெறிச்சென்று இருக்காதா என்று எனக்குள்ளே சொல்லிக்கொண்டேன். எனக்குத்தான் இப்படியா அல்லது எல்லோருக்குமே இப்படித்தானா? யாரை போய் கேட்பது? கேட்டு ஆக வேண்டிய காரியம். வள் வள் என்று தூரத்திலே ஒரு நாய் குரைத்தது. அதைத் தொடர்ந்து 2-3 நாய்கள் குரைக்கும் சத்தம். நாளிகையாக நாளிகையாக சப்தம் பலமாக சமீபத்தில் கேட்டது. ரோட்டில் யாரோ ஓடுவது போல தோன்றியது. மனம் திக் திக் என்று அடித்து கொண்டது. வாசல் கதவு தாழ்பால் போட்டிருந்தது. ஒருவேளை கதவு திறந்து இருந்து திருடன் உள்ளே புகுந்து விட்டால் எழுந்து போய் பார்த்துவிட்டு வரலாம் என்று நினைத்து எழுந்தேன். கால்கள் மரத்து கிடந்தன. உடம்பெல்லாம் வியர்வை. வாசல் கதவு தாழ்பால் போடப்பட்டு இருந்தது. திரும்பினேன். ரேலி அறையிலே குழந்தை மோகன் தரையில் கிடந்தான். காதிலே எறும்பு புகுந்து விட்டால் அண்ணா படுத்திருக்கும் அறையிலே போக மனம் கூசியது. அம்மாவிடம் வந்தேன். அம்மா, மோகன் தரையில கிடக்கிறான். ஏண்டி நீதான் படுக்கையில் எடுத்து விட்டு விட்டு வரக்கூடாதோ என்று சொல்லிவிட்டு அம்மா உள்ளே போய் குழந்தையை படுக்கையில் விட்டுவிட்டு வந்தாள்.
இன்னமுமா தூங்கவில்லை ரேணு? என்ன யோசனை பண்ணி எந்த கோட்டையை பிடிக்க போறியோ? யார் செய்த பாவமோ உன் தலையில இப்படி எழுதியிருக்கிறது. என் தலையெழுத்தென்ன? நீங்கள் செய்த காரியம்தானே என்று கூற வேண்டும் போல இருந்தது. இல்லாவிட்டால் இரண்டாம் தாரமாக 40 வயதான அவருக்கு என்னை கொடுக்க மனது வருமா? நானும் முடியாது என்று சொல்லியிருப்பேன். ஆனால் அன்று அண்ணா சொல்லியது என் மனதை அப்படியே உருக்கிவிட்டது. அம்மா, இதென்னம்மா, ஒரு இடமும் அமையவில்லையே, எல்லாம் தட்டி கொண்டே வருகிறதே என்றான் அண்ணா. என்னவோ அப்பா, இன்னமும் வேலை வரவில்லை போல இருக்கிறது. அந்த நரசிம்மாச்சாரி பெண் செம்பாவுக்கு நல்ல இடம் கிடைத்து விட்டதம்மா. பையன் டெல்லியிலே ஆஃபீஸராம், 1000 ரூபாய் சம்பளமாம். இத்தனைக்கும் அந்த பெண் லட்சணமாக கூட இருக்காது. ஆனால் பணமும் அந்தஸ்தும் தானே அம்மா எடுப்பாக இருக்கிறது. கையிலே 10,000 ரூபாய் கொடுக்கிறாராம். வேறென்ன வேண்டும்? நம்ம ரேணு அவளை காட்டிலும் 1000 பங்கு அழகு என்று சொல்ல வேண்டும். இந்த அழகு போதாதாம். எல்லாம் பணம் தானம்மா இந்த காலத்தில். அழகெல்லாம் அடுத்தபடிதான். நம்ம ரேணுவுக்கு நல்ல இடமாக அமைந்து விட்டால் திருப்தியாக இருக்கும். அவள் அதிர்ஷ்டம் எப்படி இருக்கோ? இந்த சம்பாஷணை என் மனதை உருக்கியது. அழுகை கூட வந்துவிட்டது. என்னால் இவர்களுக்கு இவ்வளவு பாரமும் கவலையுமா? கடவுளை, எப்படியாவது கூடிய சீக்கிரத்தில் என் கல்யாணத்தை நடக்கும்படி செய். அண்ணாவுக்கு மேலும் தொந்தரவு கொடுக்காமல் கூடிய விரைவில் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். ஆகவே அந்த மாயவரம் வரனுக்கு இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்படுவதற்காக நான் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. கல்யாணம் நடந்தது. இந்த கல்யாணத்தை பற்றி ஜனங்கள் என்னவெல்லாமோ சொல்லிக் கொண்டார்கள். என் இல் வாழ்க்கை நாகபுரியில் ஆரம்பமாகியது. நான் நினைத்ததற்கு முற்றிலும் எதிராக அவர் காட்டிய பிரியம் கொஞ்ச நஞ்சமன்ற இன்பக்கடலில் நீந்தி கொண்டிருந்தேன். அவர் ஒரு மருந்து கம்பெனியின் ஜில்லா பிரதிநிதியாக வேலை பார்த்து வந்தார். மாதத்துக்கு முக்கால்வாசி நாட்கள் வெளியூர்களில் சுற்றி கொண்டிருக்க வேண்டுமானால் நான் சென்றதும் என்னையும் அழைத்து கொண்டு பல ஊர்களுக்கு சென்றார். பெரிய நகரங்கள், கஷேத்திரங்கள், புண்ணிய தீர்த்தங்கள் எங்கெல்லாமோ சுற்றினோம். எவ்வளவோ ஹோட்டல்களில் தங்கினோம். பலவித சாப்பாடுகளையும் தின்பண்டங்களையும் உண்டு கழித்தோம். நான் கேட்பதற்கு முன்னால் அவரே எனக்கு வேண்டியது எல்லாம் வாங்கி நிரப்பினார். வயதுதான் அவருக்கு அதிகமாகி இருந்ததே தவிர என் மீதுள்ள பிரியம் அவருக்கு கங்கு கரையின்றி இருந்தது. ரேணு, இங்கே வா என்று ஒரு நாள் அழைத்தார். ஒரு அட்டை பெட்டியை திறந்து அழகான சிறந்த வேலைப்பாடு அமைந்த பனாரஸ் சில்க் புடவையை எடுத்து என்னை உடுத்தி கொள்ளும்படி சொன்னார். அதை உடுத்தி கொண்டு கண்ணாடியில் பார்த்து கொண்டேன். என் கண்களையே நம்ப முடியவில்லை. கண்களை கசக்கி கொண்டு பார்த்தேன். இவ்வளவு ரூபவதியாக தோன்றுவது இந்த ரேணுகாவா? சிச்சி, இது என்ன தற்புகழ்ச்சி?
என் பின்னால் அவர் உருவம் தெரிந்தது. மெதுவாக என் பின்னால் நின்றார். ரேணு என்று என் தோள் பட்டைகளை பிடித்து தன் மீதம் சாய்த்து கொண்டார். கண்களிலிருந்து இரண்டு முத்துக்கள் என் ரவிக்கையில் பாய்ந்து மறைந்தன. நானும் அவர் மார்பிலே முகத்தை புதைத்து கொண்டு அழுதேன். ஏன், எதற்காக அழுதேன் என்பது எனக்கும் புரியவில்லை, அவருக்கும் கேட்கவில்லை. அந்த வருஷம் தீபாவளிக்கு அவருக்கு லீவு கிடைக்கவில்லை. ஆகவே நாங்கள் ஊருக்கு வர முடியவில்லை. அண்ணா 100 ரூபாய் அனுப்பினான். அதற்கு மேல் செய்ய அவனுக்கு சக்தி. உடலை ஒடித்து மனதை பிழிந்து அவன் வேலை செய்வதற்கு வருமானம் மாதம் ரூபாய் 60. இதற்கு மேல் தாலுகா ஆபீஸிலே என்னத்தை கொடுப்பார்கள்? எப்படித்தான் முடிந்ததோ, எங்கு கடன் வாங்கினானோ. அந்த தீபாவளிக்கு 100 ரூபாய் அனுப்பியிருந்தான். அந்த 100 ரூபாயையும் அவர் என் கையிலேயே கொடுத்து விட்டார். என் கை நடுங்கியது, என் மனம் பதறியது. ஏன் என்னிடம் கொடுத்து விட்டார்? இது போதவில்லை என்ற எண்ணமா அவருக்கு? அவர் முகத்தை நோக்கினேன். புகையிலையை அறிந்து அப்பொழுதுதான் வாயிலை போட்டுக்கொண்டு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். அவர் முகத்தில் ஒருவித மாறுதலும் இல்லை, ஏமாற்றமும் இல்லை, கோபமும் இல்லை, அதிருப்தியும் இல்லை, வருத்தமும் இல்லை. வழக்கம் போலவே இருந்ததானால் எந்த காரணத்துக்காக அந்த பணத்தை என்னிடம் கொடுத்து விட்டார்? அவரை கேட்க என் மனம் கூசியதாகவே சிறிது நேரம் மௌனமாக இருந்தேன். அவர் ஏதோ ஒரு ஜாபதா தயார் செய்து கொண்டிருந்தார். என் கண்களில் தோன்றிய மெல்லிய திரையால் அதை கவனிக்க முடியவில்லை. மறுநாள் விடியற்காலம் தீபாவளி. அவர் சாயங்காலம் 5:30 மணிக்கே புறப்பட்டு சென்று விட்டார். என் மனதில் பற்பல எண்ணங்கள் தோன்றின. இரவு 9 மணிக்குத்தான் திரும்பி வந்தார். கையிலே 2-3 பொட்டலங்கள். ஒரு பெரிய பொட்டலத்தில் கை அகல ஜரிகை போட்ட பட்டுப்புடவை, ரவிக்கை துணி. மற்றொன்றிலே அவருக்கு ஏதோ வேஷ்டி. ஓலை பெட்டி ஒன்றில் நிறைய பட்டாசு வெடிகள். பையிலிருந்து ஒரு சிறு பெட்டியை எடுத்தார். என் கவனம் அந்த பெட்டியில் விழுந்தது. ரேணு! அவர் முகத்திலே புன்னகை. என் கண்கள் விரிந்தன. அது என்னவென்று அறிய என் மனதில் தோன்றிய பரபரப்பை சொல்ல முடியாது. பெட்டியை திறந்து உள்ளே இருப்பதை எடுத்தார். பளபளவென்று மின்னியது ஒரு நெக்லஸ். அதை கையில் எடுத்து என்னிடம் நீட்டினார். என் கைகள் அதை வாங்கிக் கொள்ள விரைந்தது. ஆனால் என் மனம் சற்று தயங்கியது. கையிலே வாங்கிப்பாரு, உனக்கு பிடித்திருக்கிறதா? இது என்ன கேள்வி என்று நினைத்து கொண்டேன். நகை என்றால் ஒரு பெண்ணுக்கு பிடிக்காமல் இருக்குமா? அதுவும் நெக்லஸ் போன்ற ஒரு விலை உயர்ந்த ஆபரணத்தை பிடிக்கவில்லை என்று சொல்லக்கூடிய மடந்தையும் இருப்பார்களா?
எனக்கு இது ரொம்ப பிடித்திருக்கிறது. எனக்காக ரொம்ப செலவழித்து விட்டீர்களே என்றேன். அடாசடே, இதெல்லாம் என்ன பிரமாதம் ரேணு! இன்னும் கொஞ்ச நாளிலே பாரு, உன்னை அப்படியே வைரமயமாக்கி விடுவேன். என் தொண்டை கம்மியது. இது என்ன வியப்பாக இருக்கிறது! இவர் இவ்வளவு தூரம் அன்பு காட்டுவதற்கு நான் அருகதை உடையவள் தானா? அன்று ஒரு நாள் இவருக்கு என்னை நிச்சயம் செய்தவுடன் அழுதேன். என் ஜென்மம் இப்படியே அழுதவாறே கழியப் போகிறது என்று நினைத்து கொண்டிருந்தேன். நான் நினைத்தது என்ன? இப்பொழுது நடப்பது என்ன? தீபாவளி ஸ்நானம் செய்து புது புடவையும் அந்த நெக்லஸையும் அணிந்து கொண்டு பட்டாசு விட்டு கொண்டிருந்தேன். மத்தாப்பு, கம்பி வானம், எலக்ட்ரிக் பட்டாசு, பூ வானம், சிவப்பு பச்சை வானங்கள், இன்னும் எவ்வளவோ தினுசுகள் வாங்கி கொண்டு வந்திருந்தார். இதெல்லாம் அண்ணாவுக்கு எழுதினால் எவ்வளவு சந்தோஷப்படுவான். மனதிலே எண்ணங்கள் குவிய குவிய பட்டாசை அஜாக்கிரதையாக பிடித்திருந்தேன். புஸ் என்று என்னை துரத்தியது. ஐயோ என்று பின்வாங்கி அவர் மீதம் மோதிக்கொண்டேன். அவர் அப்படியே என்னை அணைத்து கொண்டார். அந்த அணைப்பின் சுகம். 2 மாதங்கள் கழிந்தன. மறுபடியும் கான்பூருக்கு போய் வந்தோம். ஊர் வந்தடையும் பொழுது அவருக்கு தலைவலியும் ஜுரமும் இருந்தது. மறு தினத்திலிருந்து படுத்த படுக்கையாகிவிட்டார். டாக்டர் சிகிச்சை செய்து கொண்டிருந்தார். தினமும் 2 ஊசி, என்னவெல்லாமோ மருந்துகளும் கொடுத்தார். என் மனம் கலங்கியது. இரவு பகலாக அவர் பக்கத்திலேயே கண் விழித்து பணிவிடை செய்து கொண்டிருந்தேன். அனல் போன்று தகிக்கும் அவர் மார்பிலே என் கைகளை வைத்து அழுத்தி கொண்டே, ஆஹா, உன் கை எவ்வளவு குளுமையாக இருக்கிறது ரேணு. என் பெயரை மாத்திரம் கூப்பிட்டாரே தவிர அவர் மனதிலே என்ன நினைத்தார் என்பதை சொல்லவில்லை. என் கையை பிடித்து கண்ணீர் பெருக்கிக் கொண்டிருந்தார். அவர் அப்படி செய்தது எனக்கு அடங்காத துக்கத்தை கிளப்பியது. நானும் விக்கி விக்கி அழுதேன். ரேணு, ஏன் அழற? இல்லை, அழவில்லையே. அழாத ரேணு, பயப்படாத. அவர் குரலில் தொனி இல்லை. ஏதோ என்னை சமாதானப்படுத்துவதற்காக கூறப்பட்ட வார்த்தைகள் போல தோன்றியது. என் மனதிலே துக்கத்தின் சாயை படர்ந்திருந்தது. நாளாக ஆக என் இருதயத்தையே சுற்றி படர்ந்து என் மன நிம்மதியை விரட்டியடித்தது. ஒரு வாரம் கழிந்தது. அவருக்கு பிரச்சை சிதறிவிட்டது. ஜுரம் தணிந்த பாடு இல்லை. நான் என்ன செய்வேன்? அழுதேன், கதறினேன். எப்படியாவது அவருக்கு உயிர் பிச்சை அளித்து என் மாங்கல்யத்தை காப்பாற்றுமாறு கடவுளை என்னென்னவெல்லாமோ சொல்லி வேண்டினேன். கடவுள் என்ன செய்வார்? என்னுடைய வாழ்க்கை பாதையிலே என் கணவன் என்னை விட்டு பிரிந்து விடுகிறார். காலதேவன் தன் கடமையை முடிக்க வந்துவிட்டான். 10ஆம் நாள் என் கணவர் ஈஸ்வர சர்மா தம் பூத உடலை நீத்து சென்று விட்டார். நான் புலம்பினேன், அழுதேன், முட்டிக்கொண்டேன். சரியான சமயத்தில் என் அண்ணா வந்து இராமல் போயிருந்தால் தற்கொலை செய்து கொள்ள ஆயத்தம் செய்து கொண்டிருந்த என் உடலை மாத்திரம் கண்டிருப்பான். நீதான், நீதான் என் நாசத்துக்கு காரணம். வேண்டுமென்றே என்னை படுகுழியில் தள்ளிவிட்டாய். இனிமேல் நான் உயிர் வாழ வேண்டும் என்பது இல்லை. என்னை தடுக்காதே என்று அவனை கண்டதும் கத்திவிட்டேன். அண்ணா விக்கி விக்கி அழுதான். என்னை ஒரு விதமாக சமாதானப்படுத்தி ஊருக்கு அழைத்து கொண்டு வருவதற்குள் அவனுக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. ஆதியிலே இளம் தென்றலாக என் மீது வீசிய அந்த பருவக்காற்று இப்பொழுது கொடும் புயலாக மாறி என்னை வீசி எறிந்து என் கழுத்திலிருந்த மாங்கல்யத்தை பறித்து கொண்டு போய்விட்டது. என் மனதிலும் பெரிய சுழல் ஆரம்பித்து விட்டது. எந்த விதத்திலும் அண்ணாவுக்கு பாரமாக இருக்கக்கூடாது என்று வைராகியம் மறைந்து இப்பொழுது அவனையே அடைக்கலம் புகுந்தேன். ஒரு காலத்திலே என்னை எதிர்கொண்டு அழைத்து பேசிய அந்த முகங்களெல்லாம் இப்பொழுது என்னை கண்டால் அருவருப்புடன் வேறு பக்கமாக திரும்பிக் கொள்கின்றன. நாள் கிழமைகளுக்கும் பல விசேஷங்களுக்கும் வீடு வீடாக சென்று வந்த நான் இப்பொழுது வெளியில் சென்றால் ஒதுங்கி ஒதுங்கி செல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு காலத்திலே உற்சாகமாக என்னவெல்லாமோ பாட்டுக்களையெல்லாம் ஹாஸ்ய பேச்சுக்களையெல்லாம் சொல்லிக்கொண்டு இருந்த நான் இப்பொழுது சதா ஈஸ்வர தியானத்திலே ஈடுபட்டு விட்டேன். என் ஜென்மம் இப்படியே ஆக வேண்டும். மீண்டும் இந்த உலகத்தில் என் போன்றவர்களுக்கு பிரவேசிக்க இடம் இல்லையா? ஐயோ, என் உயிர் போய்விடாதா என்று தோன்றிற்று. முன்பு என் மீது பிராணனாக இருந்த அண்ணா கூட சமயத்தில் என் மீது சிடுசிடுவென்று விழுவது எனக்கு பொறுக்கவில்லை. இதற்கு யார் காரணம்? நானா அல்லது என் கணவரா அல்லது அண்ணாவா அல்லது அம்மாவா? இந்த கேள்விக்கு யாரால் எனக்கு பதில் அளிக்க முடியும்? குடுகுடு குடுகுடு என்று குடுகுடுப்பைக்காரனின் உடுக்கை சத்தம் கேட்டது. அந்த சத்தம் பலமாகிக் கொண்டே வந்தது. ஐயோ, நம் வீட்டில் ஏதாவது கண்ணா பின்னாவென்று சொல்லிவிடப் போகிறான் என்று காதுகளை இறுக மூடிக்கொண்டேன். அப்பாடா, ஒரு விதமாக அந்த சத்தம் ஒளிந்தது. மணி 4. Tick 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 tick. என் இதயமும் அதோடு போட்டி போட்டு கொண்டிருந்தது. கொக்கரகோ ஓ என்று ஜாம கோழி கூவியது. இன்னும் 2 மணி நேரம்தான். இப்படியே உட்கார்ந்து கழித்து விடலாம். அந்த சமயம் அண்ணா எதிரில் வந்தான். ஏதேதோ பேசினான். ரேணு, உபாத்தியாயர் வேலைக்கு படிக்க உனக்கு என்ன ஆட்சேபனை? அண்ணா, உனக்கு இடையூறு இல்லாமல் எந்த வேலையும் நான் செய்ய தயார். சரி. ட்ரைனிங் ஸ்கூலிலே சேர்ந்து படித்தேன். ஒரு விதமாக படிப்பு முடிந்தது. வாலாந்தூர் என்ற ஊரிலே உள்ள ஜில்லா போர்ட் பள்ளிக்கூடத்திலே உபாத்தியாயினி வேலை கொடுக்கப்பட்டது. ஒரு நாள் ஒருவர் ஒரு சிறு பெண்ணை அழைத்து கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு வந்தார். அவரை எங்கேயோ பார்த்தது போல இருந்தது. அவரும் என்னை பார்த்தார், நானும் பார்த்தேன். அவர்தான் அந்த முரளிதரன். நீங்கள்?
நீ ரேணுகா தானே? ஆமாம். இங்கு வந்து எவ்வளவு நாளாயிற்று? போன மாதம்தான் இங்கு வேலையை ஒப்புக்கொண்டு வந்தேன். இந்த பெண் யாரு? இவள்தான் என் பெண் கமலா. இங்கே சேர்த்து விடலாம் என்ற நோக்கத்தில் அழைத்து கொண்டு வந்தேன். அதற்கென்ன, சேர்த்து கொள்கிறோம், நான் பார்த்து கொள்கிறேன். பிறகு அவரை சந்திக்க அடிக்கடி சந்தர்ப்பம் கிடைத்தது. ஒரு நாள் அவர் குடும்பத்தை பற்றி விசாரித்தேன். பாவம், அவர் கண்கள் கலங்கின. அவர் மனதிலும் அதே புயல் வீசி கலக்கி இருந்தது. அந்த துக்ககரமான சம்பவம் என் நெஞ்சையும் உருக்கிவிட்டது. அவ்வளவு அன்பாக இருந்த அவர் மனைவி அவரை தவிக்க விட்டுவிட்டு மீளா யாத்திரைக்கு சென்ற பொழுது யாருக்குத்தான் துக்கம் வராது? அவர் மீது எனக்கு அனுதாபம் ஏற்பட்டது. அவருக்கும் அப்படியே தோன்றியிருக்க வேண்டும். பரஸ்பரம் எங்கள் கஷ்ட நஷ்டங்களை சொல்லிக்கொள்வது சகஜமாக போய்விட்டது. எப்படியோ இருவர் மனமும் மெதுவாக நெருங்கி கொண்டு வந்தன. என் உள்ளத்தின் ஆழத்தை அறிய அவர் முயன்றார். அவர் மனதையும் நான் ஆராய்ச்சி செய்தேன். என் மனம் அவரை நாடியது. சி, இது என்ன எண்ணம்? என் இதய பிளவை இவர் அன்பினால் ஒட்டு போடலாமா? இது என்ன யோசனை? இந்த வண்ணம் என் மனது அலை பாய்ந்தது. இந்த எண்ணம் கை கூடாது. நான் நினைத்த சமயத்தில் அவர் வந்தார். உங்களுக்கு ஆயுசு 100. ஏன் உங்கள் முகம் இன்று வாடியிருக்கிறது என்று கேட்டேன். நான் என்னத்த சொல்வது? அவள் போய்விட்டதிலிருந்து என் மனம் இப்படித்தான் கொந்தளிக்கிறது. கிரக லக்ஷ்மி இல்லாத வீடு எப்படி இருக்கும்? மனைவியின் ஆதரவில்லாத ஒரு புருஷனின் மனம் எப்படி இருக்கும்? என் லக்ஷ்மி மறைந்து விட்டாள். என் இருண்ட மனதிலே மீண்டும் ஒளியை உண்டாக்குவதற்கு யார்தான் முன் வருகிறார்கள்? எனக்கு வயதாகிவிட்டதாம். அவர்களை சொல்லி என்ன பயன்? இப்படி சொன்னபோது நா தழுதழுத்தது. என் மனதில் எண்ணங்கள் சுழன்று சுழன்று எழுந்தன. நேரமாக என் மன சுழலின் வேகத்தை தாங்க முடியாது போகவே அந்த சுழல் என் தொண்டையையும் அடைத்து கொண்டது. அவர் என்னை பார்த்தார். நானும் அவரை பார்த்து கொண்டிருந்தேன். நான் உன்னை ஒன்று கேட்கலாமா என்றார். என்ன? உனக்கு சம்மதம் இருந்தால் என்னை என்ன உண்டு அல்லது இல்லை என்று ஏதாவது சொல்லேன். அவர் முகத்திலே கவலைக்குறி, மனதிலே பரபரப்பு. நான் மீண்டும் அவரை நோக்கினேன். என்ன சொல்லுவது என்று புரியவில்லை. ஆனால் இந்த உலகம் நாசமாய் போகட்டும். ஓட ஓட அது நம்மை விரட்டும். எதிர்த்து நின்றால் சிதறி ஓடும். இதற்காகவா நீ பயப்படுகிறாய் என்றார். ஆனால் அண்ணாவை ஒரு வார்த்தை கேட்காமல். அப்படியென்றால் நம்முடைய நட்பு முறிந்த மாதிரிதான். இல்லை, என்ன இருந்தாலும் இதுவரையிலும் அவன் நிழலில் தங்கியிருந்தேன். இப்பொழுது அவனை ஒரு வார்த்தை கேட்காமல் செய்வது என்றால் மனது கேட்கவில்லை. அவன் மறுக்க மாட்டான். எப்படியும் அவனை கெஞ்சியோ கதறியோ.
வேண்டாம் ரேணு, என் கையை பிடித்து கொண்டார் முரளிதரன். அந்த பிடியிலிருந்து திமிரிக்கொண்டு நகர்ந்தேன். அவர் மீண்டும் என்னை நெருங்கினார். நான் பின்வாங்கினேன். அவர் வேகம் அதிகரித்தது. நான் ஓட ஆரம்பித்தேன். பலம் கொண்ட மட்டும் ஓடினேன். ரேணு, நில்லு நில்லு, ஒரு வார்த்தை இதை கேட்டுவிட்டு போ என்று சொல்லிக்கொண்டே துரத்தி கொண்டு ஓடி வந்தார். நான் ஓடிய வேகத்தில் கால் சறுக்கி கீழே விழுந்து விட்டேன். டிங் என்று கடிகாரம் அடித்துவிட்டு அப்பொழுதுதான் ஓய்ந்தது. மணி 5:30. என் தூக்கம் கலைந்தது. கண்கள் திறந்து கொண்டன. அதே தாழ்வாரத்திலே உட்கார்ந்திருந்தேன். எப்படி தூக்கம் வந்தது? ஐயோ, சொப்பனமா கண்டேன். என் உடம்பு மயில் கூச்செடுத்தது. ஜிலுஜிலுவென்று காற்று வீசியது. அந்த ஜில்லிப்பு வெந்து கொண்டிருந்த என் மனதை கொஞ்சம் தணித்தது. பசுமாடுகள் டிங் டிங் என்ற மணி ஓசையுடன் வீதியிலே போக ஆரம்பித்தன. பலபலவென்று பொழுது விடிந்து கொண்டிருந்தது. ம் என்று இருதயத்தை புரட்டி கொண்டு ஒரு பெருமூச்சு கிளம்பியது. என் கடமைகள் ஆரம்பமாயின. எழுந்து உள்ளே சென்றேன். இப்படியும் ஒரு நாள் கழிந்தது. அன்பானவர்களே, சௌமியா அவர்கள் எழுதிய நினைவுச் சுழல் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.